Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with புகழவின். So இன்னைக்கு ஒரு செம்ம குட் நியூஸ் நண்பர்களே. என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து முப்பத்தெட்டு மாவட்ட வாரியாக வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பை அனௌன்ஸ் பண்ண பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல பார்க்கலாம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி டெய்லி நம்ம கொடுக்குற எல்லா அப்டேட்ஸுமே நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நம்மள இப்ப நீங்க தெரியல பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இப்ப நம்ம பாத்தீங்கன்னா அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து தனித்தனி நோட்டிபிகேஷனை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் மதுரை மாவட்டத்திலிருந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள நீங்க மதுரை மாவட்டத்தில் இருக்கிறவங்க அப்ளை பண்ண நினைச்சீங்கன்னா, இல்ல அது சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்க அப்ளை பண்ண நினைச்சீங்கன்னா பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேர்ற மாதிரி நீங்க பாத்துக்கலாம். சோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அருள்மிகு கூடலழகர் திருக்கோவிலுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. தண்டாயுதபாண சுவாமி திருக்கோவிலுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. காளமேக பெருமாள் திருக்கோவிலுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. மதன கோபால சுவாமி திருக்கோவிலுக்கான அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ண ஜெய்வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலுக்கு வந்து சிம்மக்கலுக்கு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. கல்யாண சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அவனியாபுரத்துக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. மலையாண்டி கருப்புசாமி திருக்கோவிலுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினாலு கோவில்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னொன்னா வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. டோட்டலா வந்து பதினாலு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இணை ஆணையர் இணை ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலையத்துறை, பி ஒன் சாலை, எல்லிஸ் நகர், மின் பகிர்மான கழகம் எதிரில், மதுரை அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ஜீரோ பதினாறு. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ முக்கிய குறிப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க டைரக்டா அலுவலகத்துல போயிட்டு நீங்க வாங்கிக்கலாம் சொல்லியிருக்காங்க. உதவி ஆணையர் அலுவலகம் இந்து சமய அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய மதுரை விருதுநகருக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மதுரைக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தெற்கு மதுரை, வடக்கு திருப்பரங்குன்றம், சோழவந்தான், விருதுநகர், அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இருக்கக்கூடிய லொகேஷன்ல இருந்தாலும் யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அப்ளை வந்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து டைம் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐந்து கோவில்களுக்கு வந்து காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இணை ஆணையர் இணை ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலையத்துறை, எண் பதினொன்னு பை இருபது ஏ கே தகவலாளர் தெரு, காஞ்சிபுரம் அறுநூத்தி முப்பத்தி ஒண்ணு ஐநூத்தி ரெண்டு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. சேம் இதேதான் நண்பர்களே, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க போய் டைரக்டா வந்து அந்த அலுவலகத்திலே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வாங்கிக்கலாம். காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது காஞ்சிபுரம், உத்திரமேரூர், செங்கல்பட்டு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். சோ இதுக்கான அபிஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் வட்டத்துக்கு தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ இந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி இணை ஆணையர் இணை ஆணையர் அலுவலகம், சென்னை மண்டலம் டூ, இந்து சமய அறநிலையத்துறை, எண் முப்பத்தி ஒன்னு, ஆர் கே மடம் சாலை, மயிலாப்பூர், சென்னை நாலு. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பணும். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா சென்னைக்குள்ள இருக்கிற மயிலாப்பூர் மாவட்டத்துக்கு சுத்துப்பட்ட வட்டாரத்துல வந்து இருக்கிறவங்க யாரு வேணாலும் வந்து அப்ளை பண்ணலாம். இந்த நோட்டிபிகேஷன் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் திண்டுக்கல் இருக்கக்கூடிய பழனி லொகேஷன் தண்டாயுதபாணி திருக்கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். சோ அனுப்ப வேண்டிய முகவரி இணை ஆணையர் இணை ஆணையர் அலுவலகம், இந்து சமய அலுவலகத்தில் பிளாட் எண் நாற்பத்தி ஒன்பது, M S M R S Nagar, Mullipadi கிராமம், சீலப்பாடி அஞ்சல், திண்டுக்கல் மாவட்டம் அறுநூத்தி இருபத்தி நாலு ஜீரோ ஜீரோ அஞ்சு. சோ இதுக்கான குறிப்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் பார்க்க போறீங்க. இதுக்கான நோட்டிபிகேஷன் கடைசி அப்ளை பண்றதுக்கான தேதி வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை, சித்தர்காடு, மயிலாடுதுறை அறுநூத்தி ஒன்பது ஜீரோ ஜீரோ மூணு. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது கோயில்களுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து நேரடியாக கொண்டு போய் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து தபால் மூலியமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க வந்து டைரக்டா அங்கேயே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வாங்கி ஃபில் பண்ணி நீங்க அங்கேயே வந்து சப்மிட்டும் பண்ணலாம்.